ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கிறது காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முத்திரைகளின் மூலமாக என்ன தீர்வு. நம் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே முக்கியமானது. ஒவ்வொரு உறுப்புகளும் நன்றாக இயங்கினா தான் நம்ம ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ அந்த காதுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, காது கேட்கும் திறன் குறைந்து கொண்டே வருகின்றது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவ செல்வங்களுக்கே இந்த பிரச்சனை இருக்கின்றது. காரணம், அவர்கள் பல மணி நேரம் ஹெட்செட் போட்டு படம் பார்க்குறாங்க. ட்ராவல் பண்ணும்போது 5 மணி நேரம் 6 மணி நேரம் படம் பார்க்குறாங்க, பாட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி நம்ம பல மணி நேரம் அந்த காதுகளுக்கு அந்த மாதிரி மின்சாதன உறுப்புகளின் மூலமாக நம்ம ஒரு வேலை கொடுக்கும் பொழுது அந்த கதிரியக்கம் பாதிக்கப்படுகின்றது. இப்போ இதெல்லாம் நம்ம உடல்நலம் கருதி அவாய்ட் பண்ணிக்கணும். ரொம்ப தேவைன்னா நம்ம பார்க்கணும், மற்றபடி அதை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது மிக நல்லது. இரண்டாவது, 60 வயதை தாண்டியவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காதில் சில இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கும். சில நபர்களுக்கு 20 வயது 30 வயது உள்ளவர்களுக்கு நிறைய நபர்கள் என்கிட்ட இந்த மாதிரி காதில் சத்தம் கேட்கின்றது. அது தூக்கம் வராது, இயல்பான வேலையை செய்ய முடியாது. என்ன தான் ஸ்கேன் எடுத்து செக் பண்ணி பார்த்தாலும் எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு காதுக்குள்ளே ஒரு இரைச்சல், ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாது. காது கேட்கும் திறன் நன்றாக இருக்கணும். சில நபர்களுக்கு காதுகளுக்குள் கட்டிகள் புண்கள் வர மாதிரி இருக்கும், அதிலிருந்து சீல் வரும், வலி ஏற்படும். ஆஸ்மா, சைனஸ் இந்த மாதிரி உடம்புல கபத்தினுடைய தன்மை அதிகமாகும் பொழுது, மூக்கடைப்பு இருக்கும் பொழுது, ஆஸ்மா அதிகமாக இருக்கும் பொழுது, சளியினுடைய தன்மை அதிகமாகும் பொழுதும் காது நமக்கு வலி ஏற்படும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு நாம் இன்றைக்கு ஒரு முத்திரை சிகிச்சையாக பார்க்க போகிறோம். இது வந்து இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நமக்கு இப்போ இந்த பிரச்சனையே இல்லை. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வயதானாலும் ஆஸ்மா, சைனஸ் வராமல், மூக்கடைப்பு இல்லாமல், காது வலி, காது கேட்கும் திறனில் ஏற்படுகின்ற குறைபாடுகள் வராமல் வாழலாம். நமக்கு மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளி அந்த அஷ்டாங்க யோக கலைகளில் இருக்கக்கூடிய பயிற்சிகளை, முக்கியமான பயிற்சிகளை நம்ம அழகாக ப்ராக்டிஸ் பண்ணாலே தலை முதல் கால் வரை நம்ம உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தையும் நன்றாக வைத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது காது நன்றாக கேட்பதற்கும், காதில் கட்டிகள் வராமல் இருப்பதற்கும், காதில் இரைச்சல் வராமல் இருப்பதற்கும் என்னென்ன பயிற்சி பண்ண போகிறோம்? முதல் பயிற்சியாக நாம் பார்க்க இருப்பது சூன்ய முத்திரை.
நீங்கள் ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து அமர்ந்து வயதானவர்கள் உட்கார்ந்துக்கலாம். யங்ஸ்டர்ஸ் தரையில் அமர முடிந்தவர்கள் தரையில் ஒரு மேட் விரித்து காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ணுங்கள். நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். இது சூன்ய முத்திரை. உங்களுக்கு தெரிகிறக்காண்டி காமிக்கிறேன். நீங்கள் கையை வந்து மடியில் வச்சுக்கணும். இந்த ரெண்டு இடத்துல கேப் வந்துடக்கூடாது, சேர்த்து வச்சுக்கணும். இது சேர்த்து வச்சுக்கணும். இது சூன்ய முத்திரை. நீங்கள் கை மடியில் வச்சுக்கோங்க. நல்லா மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது மெதுவாக கைகளை ஸ்லோவாக கீழே நீங்கள் பயிற்சி பண்ணும்போது இந்த மாதிரி முட்டியில் வச்சுக்கோங்க. மீண்டும் உங்களுக்கு தெரிகிறக்காண்டி காமிக்கிறேன். சூன்ய முத்திரை. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் பயிற்சி பண்ணாலே போகிறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி. இது ஆகாய முத்திரை. இதில் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். நீங்கள் கையை வந்து மடியில் வச்சுக்கலாம். அடுத்த முத்திரை சண்முகி முத்திரை. பெருவிரல்னால காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. காதை வந்து பெருவிரல்னால க்ளோஸ் பண்ணிக்கோங்க நல்லா. மீதி விரல்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். அடுத்து லங்ஸு நன்றாக இயங்கினா தான் நமக்கு சளித்தன்மை வராமல் இருக்கும். சளி அதிகமாகும் பொழுது நமக்கு காது வலி ஏற்படும். அதற்காக கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே இந்த 4 விரல் இப்படி கோத்துக்கிடணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடணும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த முத்திரைகளை நிதானமாக அவசரப்படாமல் 2 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியம் பயிற்சி செய்ய நேரம் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக லிக்விடாக சாப்பிட்டீங்கன்னா 5 மினிட்ஸ் கேப் போகிறோம். முடிந்த அளவு காலையில் எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு காலையில் பண்ணிடுங்க. மதியம் பயிற்சி செய்ய முடிந்தவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாலையும் அதே மாதிரி 2 மணிக்கு சாப்பிட்டுருந்தீங்களா மாலை ஒரு 5 மணி 6 மணிக்கு இந்த பயிற்சியை பண்ணிடுங்க. நிச்சயமாக காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். ஒரு முத்திரை பல பலன்களை தரக்கூடியது. இருந்தாலும் ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. இப்போ நம்ம இன்றைக்கு பார்த்த அந்த சூன்ய முத்திரை காதுக்கு மட்டுமல்ல, நீங்கள் இதுக்காக பயிற்சி பண்ணுறீங்க, இதயம், இதய வாழ்வுகள், தைராய்டு நன்றாக இயங்கும், அதில் ஏற்படுகின்ற குறைபாடுகள் நீக்கப்படும். ஆகாய முத்திரை பண்ணீங்க, இந்த ஆகாய முத்திரை பண்ணும்போது நமக்கு கல்லீரல் நன்றாக இயங்கும், அதற்கு நல்ல சக்தி கிடைக்கும். அதே மாதிரி கணேச முத்திரை பண்ணுங்க, லங்ஸ் நன்றாக இயங்கும், நுரையீரலோட இயக்கம் சிறப்பாக இருக்கும், நரம்பு தளர்ச்சி நீக்கக்கூடியது. இதை விட அதற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்னென்னு பார்க்கும் பொழுது நமக்கு காதுகளில் உள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் இந்த முத்திரையை நம்ம ஒரு தெரப்பியாக பார்க்குறோம், தீர்வு கிடைக்கின்றது. உங்களை நம்புங்க, உங்களுக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூத தன்மையை நம்புங்கள், அந்த பஞ்சபூதத்தை இயக்கக்கூடிய உயிரை நம்புங்கள். அந்த உயிரை இயக்கக்கூடிய உயிருக்கு உயிராகிய இறைவன் நமக்குள்ளே இருக்கின்றார். அந்த இறை ஆற்றலை, இறை சக்தியை நம்புங்கள், மெய் உணர்வை நம்புங்கள். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பயிற்சியிலும் நமது உடம்புக்குள் இருக்கக்கூடிய 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி, மெய் உணர்வு, உயிராற்றல் ஆட்டோமேட்டிக்காக எந்த பகுதியில் குறைபாடு இருக்கின்றதோ அதை சரி செய்துவிடும். உடலை பாதுகாக்கக்கூடிய மருந்து உடலுக்குள்ளேயே இருக்கின்றது. அதை நம்பி பயிற்சி செய்யுங்கள். நம்பி உங்கள் கைகளில் அந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த நம்பிக்கை நிச்சயமாக உங்களை வளமாக வாழ வைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.